இந்தியா சைப்ரஸ் இடையிலான நட்புறவு வலுவானது மட்டுமல்லாமல் பகிரப்பட்ட ஜனநாயக மாண்புகளில் வேரூன்றியது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சைப்ரஸ் நாட்டில் பயணம் மேற்கொண்ட அவர் அந்நாட்டு அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோ டெவ்லிடிஸை நிகோசியாவில் உள்ள அதிபர் மாளிகையில் சந்தித்தார். இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சைப்ரஸ் அதிபருடன் செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் narendramodi, இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவு சூழ்நிலைகளால் வடிவமைக்கப்பட்டது அல்ல என்றும் காலங்களை கடந்தும் நிற்கக்கூடியது என்றும் குறிப்பிட்டார். இருதரப்பு உறவுகள் குறித்து முழு அளவில் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக தெரிவித்த அவர், அடுத்த ஐந்தாண்டுகளுக்கான எதிர்கால கூட்டாண்மை குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறினார். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உள்ளிட்ட ஒப்பந்தங்களை இறுதி செய்வதற்கான பணிகளை மேற்கொள்ள இருதரப்பும் இசைவு தெரிவித்திருப்பதாக பிரதமர் கூறினார். தற்போதைய யுகம் போர்களுக்கானது அல்ல என்று தெரிவித்த அவர், பேச்சுவார்த்தையின் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார். எல்லை கடந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் முயற்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்த சைப்ரசுக்கு narendramodi நன்றி கூறினார். டிஜிட்டல் மயத்தால் கிராமப்புற மக்கள் அதிக அளவில் பயன்பெற்றிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஜிப்மரில் தேசத்தை கட்டி எழுப்புவதில் சுற்றுச்சூழலில் நிலைத்தன்மை என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் மோடி அரசு அபரிமிதமான பொருளாதார வளர்ச்சி, உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தியுள்ளது என்றார். பொருளாதார வளர்ச்சியில் நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ள இந்தியா விரைவில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்று கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உலக அளவில் இந்தியாவிற்கு அங்கீகாரத்தை பெற்றுத் தந்திருப்பதாக தெரிவித்த குடியரசு துணைத் தலைவர், உலக அரங்கில் இந்தியாவின் நிலையை எடுத்துக் கூறுவதில் பல்வேறு அரசியல் கட்சிகள் ஒற்றுமையுடன் பங்கேற்றதை பாராட்டினார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட் பகுதியில் கடைகளை காலி செய்யும் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து போராட்டம் நடத்தி வரும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆதரவு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எந்தவித பாதுகாப்பும் இல்லாத வன விலங்குகள் நடமாடும் பகுதியில் மாற்று இடம் ஒதுக்கியுள்ளதால் இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு மேல் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையின் பின்னணியில் பெரிய அளவில் சதித்திட்டம் இருக்குமோ என்ற அச்சம் வியாபாரிகளிடையே உள்ளதாகவும், வியாபாரிகளை காலி செய்துவிட்டு அந்த இடத்தை திமுகவினர் பயன்பெறும் வகையில் மாற்றியமைக்க திட்டம் உள்ளதோ என்று சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த மக்கள் விரோத நடவடிக்கையை திமுக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள எல் முருகன், கடைகள் செயல்பட அனுமதிப்பதுடன் உயர்த்தப்பட்ட கடை வாடகையையும் திரும்பப் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர்கள் ஆன்லைன் சேவைகளை இலவசமாக பெறுவதற்கு இ பி எஃப் ஓவின் வலைத்தளங்களை பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அங்கீகாரம் இல்லாத முகவர்களை இதற்காக அணுகுவதை சந்தாதாரர்கள் தவிர்க்க வேண்டும் என மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இ பி எஃப் ஓ தனது சேவைகளை விரைவாகவும் வெளிப்படையாகவும் பயனர் நட்புடனும் வழங்குவதற்கு பல்வேறு சீர்திருத்தங்களை எடுத்து வருவதாக அமைச்சகம் கூறியுள்ளது.
கிளாட் தேர்வில் வெற்றி பெற்று தேசிய சட்டப்பள்ளியில் பயில தேர்வாகியுள்ள அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளி மாணவிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து கூறி பேனா பரிசு வழங்கினார். இரண்டு நாள் கள ஆய்வை நிறைவு செய்துவிட்டு விமானத்தின் மூலம் சென்னை செல்வதற்காக திருச்சி வந்த முதலமைச்சர் மிளகுப்பாறைக்கு வருகை தந்தார். அப்போது அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று கிளாட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி ராகினியை சந்தித்து முதலமைச்சர் வாழ்த்து கூறினார். அவருக்கு பொன்னாடை அணிவித்தும் பேனா ஒன்றையும் அவர் பரிசளித்தார். நீட் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளுக்கு மனநல ஆலோசனை வழங்கும் திட்டத்தை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் துவக்கி வைத்தார். சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் நூற்று நான்கு தொலைபேசி மருத்துவ உதவித்தகவல் மையத்திற்கு சென்று ஆய்வு நடத்திய அமைச்சர் நீட் தேர்வில் தோல்வியடைந்த மதுரையைச் சேர்ந்த மாணவிக்கு ஆலோசனை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளாக நீட் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணாக்கர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருவதாக கூறினார். கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கும் மனநல ஆலோசனை வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட இன்று காலையிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். சாதனைகளை சொல்ல முடியாமல் திமுக அரசு மக்களை குழப்புகிறது என்று பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் எண்ணெய் குழாய்கள் பதிக்கப்படுவதால் நிலங்கள் பாதிக்கப்படுவதாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் திருப்பூர் மாவட்டம் அவினாசிப்பாளையம் பகுதியில் ஏழாவது நாளாக விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களை சந்தித்த பாஜக பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை இரு தரப்பும் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்றும் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒவ்வொரு திட்டத்திலும் மத்திய அரசு நிதி பங்கீடு உள்ளது என்றும் சில திட்டங்கள் குறித்து மட்டுமே பேசக்கூடிய முதலமைச்சர் நூறு சதவீத பங்களிப்பை மத்திய அரசு வழங்கும் திட்டங்கள் குறித்து கூறுவதில்லை என்றும் கூறினார். ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி எதையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவரது சமூக வலைதள பதிவில், தஞ்சைக்கு வந்த முதலமைச்சருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டிய விவசாயிகளை குண்டுக்கட்டாக காவல்துறை கைது செய்திருப்பதாக கூறினார். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் தந்த முதலமைச்சர் டெல்டாவில் கால் வைத்திருக்கவே கூடாது என்று கூறினார். நாள்தோறும் நடக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் செய்தித்தாள்களில் வருவதை முதலமைச்சர் காணவில்லையா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான அட்டவணையை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி வெளியிட்டுள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையில் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி தொடங்கி இந்த போட்டிகள் நவம்பர் இரண்டாம் தேதி வரை நடைபெறும். செப்டம்பர் முப்பதாம் தேதி பெங்களூருவில் நடைபெறும் முதல் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் மோதுகின்றன. ஒரு அரையிறுதி ஆட்டம் பெங்களூருவிலும் இன்னொரு அரையிறுதி ஆட்டம் கொழும்பு அல்லது கவுஹாத்தியிலும் நடைபெறும். இறுதிப் போட்டி நவம்பர் இரண்டாம் தேதி பெங்களூருவிலோ அல்லது கொழும்புவிலோ நடைபெறவுள்ளது. எட்டு அணிகள் இப்போட்டியில் பங்கேற்கின்றனர். ஒவ்வொரு அணியும் தலா ஒருமுறை மற்ற அணிகளோடு விளையாட வேண்டும். முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதி ஆட்டங்களில் பலப்பரீட்சை நடத்தும்.